இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும் துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். அடியார் பெருமக்களோட திருவடி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருப்பாவை பாடலில் இதுக்கு முன்னாடி 26 பாடல்கள் தான் பார்த்தோம். அதனால் இன்றைக்கு 27வது பாடல் பார்க்க போகிறோம். ஆண்டாள் நாச்சியார் அரங்கனையே மணாளனாக கருதி பாடிய பாடல்கள். மிக அந்த ஒட்டுறவு, இறைவனுக்கும் ஆன்மாவுக்கும் இருக்கிற ஒட்டுறவு காட்டக்கூடிய பாடல்கள். ஒரு இவ்வளவு நாளாக பாவை நோன்பு இருந்தாங்க. மார்கழி 1லேருந்து 26 நாள் வரைக்கும் பாவை நோன்பு நோக்கிறாங்க. இப்போ அதோட பலன் கிடைக்கிது, மகிழ்ச்சி அடைஞ்சி இறைவனுக்கு நன்றி சொல்கிறாங்க. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். மிக அருமையான பாடல். இப்போ பாவை நோன்பில் இருந்தாங்க. இறைவனுடைய திருக்கருணை அவங்களுக்கு கிடைக்கிது. அந்த கிடைச்சது கருணையினால் இறையருளால் அவங்களுக்கு என்ன கிடைச்சிது பலன் அப்படின்னா, இப்போது திருவாசகத்தில் ஆரம்பிக்கிறப்பே சொல்லுவாங்க, வினைகளை போக்கும் பிறவி பிணியை நீக்கும்னுவாங்க. அதே மாதிரி சஷ்டி கவசம் ஆரம்பிக்கிறாங்கன்னா சொல்லுவாங்க. அதுபோல் இந்த இறை, அதாவது ஞானசம்பந்தர், சுந்தரர் இவங்கெல்லாம் பாட்டு பாடுறப்போ அந்த ஒரு பதிகம் முடிகிறப்போ இந்த பதிகத்தை படித்தா உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இவங்க சொல்கிறாங்க, நாச்சியார், ஆண்டாள் நாச்சியார், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, நீ யார் உனக்கு ஒத்து வராதவங்களோ அவங்களையெல்லாம் வெல்லக்கூடியவன், சீர்மை பொருந்தியவன், சிறப்பு பொருந்தியவன், வலிமை பொருந்தியவன். உன்னை வந்து அடியார்கள் தொழுகை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அருளை வாரி வழங்கக்கூடியவன். ஒன்றை நாங்கள் பாடி பறை கொண்டோம் இவ்வளவு நாளாக.
அந்த இவ்வளவு நாளாக அந்த பாவை நோன்பு நோற்றதுக்கு யாம் பெரும் சன்மானம், எங்களுக்கு சன்மானம் கிடச்சிருக்கு. நாடு புகழும் பரிசினால் நன்றாக எங்களை வந்து நாடே புகழக்கூடிய அளவுக்கு நீ எங்களை ஆட்கொண்டுட்ட. இறைவனை தவிர வேறு இந்த நாட்டில் யார் இருந்தா என்ன, யார் இல்லைன்னா நமக்கு என்ன, யார் பாராட்டினா என்ன, யார் பாராட்டலைன்னா என்ன. இவங்களோட குறிக்கோள் இறைவனுடைய அருளை அடையிறது இல்லையா, அதை அடைஞ்சிட்டாங்க. அப்போது அவங்க மனசில் என்ன தோணுது, ஆஹா இந்த பாவை நோன்புக்கு பலன் கிடச்சி போச்சு, இறைவனுடைய திருக்கருணை நம்ம பக்கம் திரும்பிடுது. அதனால் என்ன செய்கிறாங்க, இப்போது பாவை நோன்பப்போ எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. என்னது செய்ய மாட்டோம், இப்போ தீக்குறளை சென்றோதோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னலாம் நகை இருக்கோ அதெல்லாம் போட மாட்டோம், நெய்யுண்ணோம் பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் மொழியோம் அப்படின்னு எதை எதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க, முடிஞ்சு போச்சு ஒரு அச்சீவ்மெண்ட்டு. இப்போ என்ன செய்ய போகிறாங்களாம், சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். இப்போ அவங்க உடம்புல போடுற நகைகள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. சூடகமே தோள் வளையே தோடே செவி பூவே பாடகமே, இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நகைகளுக்காகன பேர். காலுக்கு வந்து பாடகம் போடுவாங்க, அந்த கொலுசுன்றாங்க, முன்னாடி சிலம்புன்னாங்க, இப்போ தண்டைன்வாங்க, குழந்தைங்களுக்கு போடுறது தண்டைன்வாங்க, தண்டை கொலுசு சிலம்பு, இது மாதிரி பல பேரால் பல மாதிரியில் நகைகள் ஒவ்வொன்றும் போட்டாங்க. இப்போ கழுத்தில் போடுற நகையே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதமாக ஒரு ஒரு பேரோடு இருக்குது. இங்கே வரைக்கும் போடுறது ஒரு நகை, கொஞ்சம் தளர போடுறது ஒரு நகை, நீளமாக காசு மாலை போட்டுக்குவாங்க, நெக்லஸ்ன்னுவாங்க, கழுத்தோடு ஒட்டி இருந்தால் நெக்லஸ். அது மாதிரி பல பெயர்களில் பல வகை அணிகலன்கள் நம்ம செய்து அணிஞ்சி பழக்கப்பட்டவங்க. நகைகள்லாம் தெரியாதவங்க பல நாட்டுக்காரர்கள். இங்கே பொன்னும் மணியும் குவிஞ்சி கிடந்தது. அந்த செல்வ வளத்தில் விதவிதமான நகைகள் செய்தாங்க. செல்வ வளம் அதிகம். நவரத்னங்களுடைய வியாபார கடல் கடந்த வாணிபம் பல காலமாக செய்தவர்கள். பட்டினத்தடிகள் மிகச்சிறந்த இவரானார், துறவியானார். அவருடைய அதுக்கு முன்னாடி வாணிபம் என்ன, கடல் கடந்த வாணிபம் இல்லையா. பூம்புகாரில் இப்போ இன்றைக்கும் பல இடங்களில் அகழ்வாராய்வுகள் மூலமாக பல நாட்டு நாணயங்கள் கிடைக்குது. இங்கத்திய அணிகலன்கள் பல இடங்களில் கிடைக்குது. அதுபோல் இது வந்து அவ்வளவு செறிவான அறிவு நிறைந்த கலை நுணுக்கங்கள் நிறைந்த ஒரு பூமி. இங்கே அழகை வந்து அப்படி பாராட்டி அத்தனை விதமான விதவிதமான நகைகள் செய்து அணிஞ்சிருக்காங்க. அதுக்கு பொன் பொருள் இருந்திருக்கு, அதை செய்யக்கூடிய ஆற்றல் இருந்திருக்கு, செய்யக்கூடிய அந்த தொழில் நுணுக்கம் தெரிந்தவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதை அழகுபடுத்திக்கிறதுக்காக அணிஞ்சிருக்கிறாங்க. ஆண்களுக்கு வேறு வேறு இருக்கும், பெண்களுக்கு வேறு வேறு இருக்கும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் இதெல்லாம் போட்டு அழகு பார்த்துப்பேன், அதாவது கண்ணனுடைய திருவருள் கிடச்சி போச்சு, நான் சந்தோஷமாக இருக்கேன், திரும்ப எடுத்து எல்லாத்தையும் ஓரமாக வச்சுருந்தேன், இப்போ எடுத்து போட்டுக்கிறேன். சூடகமே, தோள் வளையே, தோடே. இப்போ அது என்னென்னா கைக்கு போடுறது வளையல் மாதிரி போட்டுக்கிறோம்ல, இதோ இங்கே, அதாவது இந்த இடத்துல ஒரு நகை போடுவாங்க, கடகம்னு சொல்லுவாங்க. அப்புறம் கையில் வளையல் போடுவாங்க, விரல்களில் மோதிரம் அணிவாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு ஒரு அணிகலன் போட்டுக்கிட்டாங்க. கழுத்தில் பல வகை, அது மாதிரி காதில் போடுறது தோடு, அந்த செவி பூ, காலுக்கு போடுறது படகம், இப்படி எல்லா அணிகலன்களும். அவங்க ஏதோ 2-3 சொன்னாங்க. எது இஷ்டமோ, எது பிடிச்சிருக்கோ, எது இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து அணிஞ்சிக்க போகிறாங்களாமா அப்படி சொல்கிறாங்க. நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். அவங்க சொன்னது கொஞ்சம் போல இருக்குது, இன்னும் நிறைய போட்டுக்க போகிறாங்க போல இருக்குது. ஆடை உடுப்போம், புத்தாடையெல்லாம் போட்டுக்க போகிறாங்க. ஏன் பொங்கல் வருது, அதனால் முன்னாடியே அவங்க ஆடை உடுப்போம். அதுக்கப்புறம் சரி, இப்போ அணிகலன்கள்லாம் போட்டாச்சு, நீராடி ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்க. அதனால் இப்போ கூந்தலில் மணமுள்ள மலர்களை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, நகைகள்லாம் போட்டுக்கிட்டாங்க, புத்தாடைகளை உடுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, பார்ச்சோறு, பால், பால் வளம் நிறைந்த இடம், அதை குறிப்பாக பார்ச்சோறுன்றாங்க. வேறு எதுவும் உணவு பேரை சொல்லலை, பால்ன்றதை குறிக்கணுன்றதுக்காக பார்ச்சோறு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மூட நீ பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்போ சக்கரை பொங்கல் பண்ணுறாங்க, பொங்கல் பண்ணுறாங்க. அப்போது அதில் நெய்யை, ஏன்னா இங்கே தான் நிறைய இருக்கே, பால் இருக்குது, பால்லேருந்து தயிர் வரப்போகுது, தயிர்லேருந்து கடைஞ்சி எடுத்தால் வெண்ணெய் வரப்போகுது, வெண்ணெயை காய்ச்சினா நெய் வரப்போகுது. இப்போ இங்கே பால் வளம் நிறைய இருக்கிறதுனால முதல்ல பால் சோறுன்னாங்க, அடுத்தது நெய்யை மூட நெய் பெய்யுது, நிறைய நெய் விடுறாங்களாம். அந்த பொங்கல் அப்படி கையில் வாங்கினா நெய் நிறைய இருக்கிறதுனால அப்படியே வழிஞ்சி கீழே கையிலேருந்து வந்து முழங்கை வழியால் சொட்டுது நெய். அப்போ எந்த அளவுக்கு நெய் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். வளம் உணவில் எந்தவித பஞ்சமும் இல்லாமல் வளமோட வாழ்ந்த நாடு அப்படின்றதுக்கு இந்த இலக்கிய சாட்சி இதுகள்லாம். இப்போ என்ன, பிரிட்டிஷ்காரர்கள் வந்த பிறகு, அந்நியர்கள் உள்ளே வந்த பிறகு ஒவ்வொருத்தரும் இந்தியாவில் இருக்கிற சிறப்பை பார்த்து, செல்வ வளத்தை பார்த்து, அறிவை பார்த்து கொள்ளையடிக்கிறதுக்கு வந்தவர்கள், திருடுறதுக்கு வந்தாங்க. அது அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற இந்த துப்பாக்கின்னு ஒன்றை காமிச்சு நம்மளை பயமுறுத்திட்டு எதை எதையோ கொள்ளடிச்சிக்கிட்டு போனாங்க. அப்போ கொள்ளடிச்சாங்க அவங்க. இப்போது இருக்கிறவங்க நம்முடைய பழைய திறமைகளை, பழைய அறிவை, பழைய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும். வெள்ளைக்காரன் விட்டுட்டு போனதை வச்சுக்கிட்டு நாம் பாராட்டிகிட்டு இருக்க தேவையில்லை. தொழில் செய்யலாம், தொழிலில் எந்த தவறும் இல்லை. எப்படியும் வினையே ஆடவர் குயிலே என்ற மாதிரி வினை செய்கிறது நம்மோட கடமை, பொருளீட்டுறது நம்மோட கடமை, வாழ்வியல் கடமை. ஆனால் கலாச்சாரம் பண்பாடை விட்டு கொடுக்காமல் எல்லாத்தையும் செய்யலாம் அப்படின்னு இப்போ இருக்கிறவங்க நினச்சா நல்லா இருக்கும். ஏன்னா நம்முடைய பழம்பெருமை அவ்வளவு சிறப்பானது. பழம்பெருமையை பேசிட்டு சும்மா சோம்பி இருக்கிறதும் தவறு. அதே சமயத்தில் நம்மகிட்ட இல்லாததை யாரோ கொடுக்குற மாதிரி அதை போய் விரும்ப வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடையது மிகச்சிறந்த கலாச்சாரம்ன்றதற்கான எடுத்துக்காட்டு இதெல்லாம். இந்த இலக்கியங்கள்லாம் ஆவணங்கள் மாதிரி. அந்த மாதிரி மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. இப்போ எப்படி தனியாக சாப்பிடல, இப்போ எல்லா வீட்லேயும் தனியாக தான் சாப்பிட்றாங்க. ஒருவர், இருவர், மூவர், அதுக்கு மேலெல்லாம் நால்வரை தொடுறதே அபூர்வம். அந்த அளவுக்கு காலம் மாறி போச்சு. வேறு யாரும் உற்றார் உறவினர் கூட அதிகமாக வரமாட்டாங்க. எப்போவோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்துட்டு போயிடுற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. அப்போது இவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ நெய்யை ஊற்றி சாப்பாடு செய்து அந்த முழங்கை வழிவாரும்படியாக இருந்து எப்படி சாப்பிட்றாங்க? ஆஹா, எனக்கு கிடைச்சது நான் சாப்பிட்றேன் இல்லை, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அந்த கூடி இருந்து உணவருந்துறதுல இருக்கிற சந்தோஷம் உண்மையிலேயே பெரிய குடும்பங்கள் கூடி இருந்து சாப்பிட்டவங்களுக்கு தான் அதோட அந்த உண்மை அன்பு, பரிவர்த்தனை, பாசம், அந்த வளம் எல்லாமே புரிய வரும். அதை இந்த காலத்தில் நிறைய குழந்தைகளுக்கு அந்த அனுபவம் இல்லாமல் போச்சு. பழைய தலைமுறைக்கு அதெல்லாம் தெரியும். எங்கள் வீடு ஒரு பெரிய குடும்பம். இப்போ இதில் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே பல குடும்பங்கள் இருக்கிற மாதிரி. இப்போது ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் கல்யாணம் ஆகும், அவங்களுடைய மனைவி அவங்களோட குழந்தைகள் இருப்பாங்க, அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, அவங்கவுங்களுக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் குழந்தைகள் இருப்பாங்க. எல்லாரும் ஒரே கூட்டு குடும்பமாக இருப்போம். அந்த சமயத்தில் ஒரு வேளைக்கே ரொம்ப சிக்கனமாக சொன்னால் கூட 30 பேர்லேருந்து 50 பேர் வரைக்கும் சாப்பிடுவோம் ஒரு வேளை சாப்பாடு. அதுவும் விடுமுறைன்னா அந்த எண்ணிக்கையை தாண்டும் கூட சில சமயம் உற்றார் உறவினர் வந்திருப்பாங்க, வெளியூர்லேருந்து கிராமத்தை நோக்கி வருவாங்க. அது மாதிரி அந்த கூடி இருந்து மனசு குளிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றப்போ அது ஒரு தனி இன்பம். அதை ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடக்கூடிய இந்த பாடல் மிக மிக அருமையான வளத்தை, மனவளம் இருக்குது பாருங்க. இப்போது பொருள் நிறைய இருந்தால் கூட கூடி இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு காலம், சூழ்நிலை, மனம் எதுவும் பொருந்தி வரல. அப்போல்லாம் இது எல்லாம் ஒன்றா இருந்தது. அதனால தான் அந்த இன்பத்தை அனுபவிக்க முடிஞ்சது. அந்த ஆண்டாள் நாச்சியார் பாடியது போல் இப்போது திருப்பள்ளி எழுச்சி பாடல் மாணிக்கவாசக பெருந்தகை சிவபெருமானை கருத்தில் கொண்டு பாடிய பாடல்கள். அதில் இப்போ 7வது திருப்பள்ளி எழுச்சி பாடல் நம்ம பார்க்கலாம். அருமையான பாடல். அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதன எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மது வளர்பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலில் இப்போ ஞானப்பழம்னு சொல்கிறோம் வச்சுக்கோங்க. அது எவ்வளவு சுவையாக இருக்கும், பழம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் டக்குன்னு இன்னொருத்தரால் சொல்லிட முடியுமா? அது இவ்வளவு சுவையாக இருக்கும், என்ன கலராக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு வாழைப்பழம்னா எப்படி இருக்கும்னு சொல்லலாம், பலாப்பழம்னா எப்படி இருக்கும்னு சொல்லலாம், மாம்பழம்னா எப்படி இருக்கும்னு சொல்லலாம். அதுபோல் அந்த பழச்சுவையை யார் உணர்ந்தார்களோ அவர்களுக்கு மட்டுமே உணர முடியும். அது அது ஒரு அமுதம் போன்றது அப்படின்றதையோ, அது சுவையானதுன்றதையோ, கிடைத்தற்கு அருமையானது அப்படின்றதையோ, இல்லை ரொம்ப சுலபமாக கிடைக்கும் அப்படின்றதையோ அமரரும் அறியார். தேவர்களுக்கே தெரியாது. ஏன்? அவங்களுக்கெல்லாம் இந்த நாட்டம் இருக்காது. அவங்க எப்போதும் அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு பசி இல்லை. பசி இல்லைன்னாலே சரியாக போச்சு. அப்புறம் இயக்கத்துக்கு வேலையே இல்லை. இங்கே உயிரினங்களுக்கு பசின்னு ஒன்று இருக்கிறதுனால தான் உலக இயக்கம் சரிவர நடக்குது. பசி, உடம்புல அந்த சூடு, காற்று இதெல்லாம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, உலகமே இல்லை. மழைன்னு ஒன்று இல்லைன்னா உலகமே இல்லை. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அது இல்லைன்னா உலகமே இல்லை, உலக இயக்கமே இல்லை. இந்த பசி, காமம் இதெல்லாம் இல்லைன்னா உலக இயக்கமே இல்லை. சுத்தமாக எல்லாம் ஹம்பக் அப்படின்னு ஆயிட்டிருக்கும். இறைவன் எதை எங்கே எப்போ எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கார். அதனால் இந்த பூமிக்கு தான் அந்த பாக்கியம் உண்டு, தேவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடையாது. அது பழசுவை என அமுது என அரிதற்கு அரிது என தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப, அதாவது திருமுடியும் திரும அடியும் தேடி போனப்போ பார்க்க முடியாது. முடியாதுன்றது கூட இவங்களுக்கெல்லாம் சரியாக தெரியாது. இல்லை எளிது, தொண்டர்களுக்கு எளியன் இறைவன், தேவர்களாக இருந்தாலும் அரியன், பார்க்க தெரியாதவங்களுக்கு அரியன், பார்க்க முடிஞ்ச உண்மை அன்புள்ள உண்மை திட வைராக்கியம் உள்ள அன்பர்களுக்கு அடியார்களுக்கு எளியன். இது எதுவுமே அமரரும் அறியார். சரி, எளியவனா அரியவனா அமுதமா சுவையா பழமா இதெல்லாம் தெரியல. சரி, அவனுடைய திருவுருவம் இப்படி தான் இருக்கும், சிவன்னா இப்படி தான் இருப்பான். நம்ம படம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், படம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், விக்கிரகங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அது அதாவது ஒரு வடிவம், ஓவியம் போல சிற்பம் ஒரு வடிவம். நாம் அதாவது ஒரு உருவமே இல்லாத ஒன்றை ஆரம்பத்தில் பற்றி பிடிக்க சொன்னால் குழந்தைகளுக்கு எங்கே பற்றணும் எங்கே பிடிக்கணும்னு தெரியாது. இப்போது எல்கேஜி படிக்கிற ஒரு குழந்தைக்கு ஒரு யானையினுடைய படம் அல்லது ஒரு ஆப்பிளோட படம் எதுவுமே இல்லை, வெறும் வாயால் சொல்கிறாங்க யானை இவ்வளவு பெரியதாக இருக்கும், இப்படி தும்பிக்கை இருக்கும், 4 கால்கள் இருக்கும், வயிறு பெரியதாக இருக்கும், காது பெரியதாக இருக்கும், ஆட்டிக்கிட்டே இருக்கும், இவ்வளவு பெரிய பெரிய கால்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி 1000 வர்ணனை பண்ணாலும் அந்த குழந்தைக்கு யானைனா எப்படி இருக்கும்னு தெரியாது.
அதையே ஒரு சின்ன படத்தை வரைஞ்சி, யானையோட படத்தை வரைஞ்சி, யானை இப்படி தான் இருக்குன்றப்போ அந்த வடிவம் அந்த குழந்தையோட மனசுக்குள்ளே போகும். அதுக்காக தான் இறைவன் என்ன பண்ணார், இப்படி சில வழிகள் சரியை கிரியைகள்லாம் வச்சு குழந்தைங்க எல்கேஜியிலேருந்து வரட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு முதிர்ந்த நிலை வரும் பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு தானே வருவாங்க. அந்த பயிற்சி வகுப்பு இதெல்லாம் சரியை கிரியை யோகங்கள்லாம் பயிற்சி நிலைகள். ஞானத்தை தொட்ட பிறகுதான் அவங்க முதிர்ந்தவர்களாக ஆகிறார்கள். அப்போது இதுதான் இவனுடைய திருவுரு அப்படின்னு யாருக்கானும் சொல்ல முடியுமா? இவன் தான் அவன், தோ போறானே இவன் தான் சிவபெருமான், அவன் தான் திருமால் அப்படின்லாம் சொல்ல முடியுமா? சுட்டி காட்ட முடியுமா? சுட்டி காட்டக்கூடிய பொருளை இந்த உருவம் வடிவம் இப்படி தான் இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இதுதான் அவன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நீ எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருள்கிறாய். இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய். உத்தரகோச மங்கைன்றது இறைவனுடைய முக்கியமான முதல் இருப்பிடங்களில் ஒன்று. அது அந்த திருக்கோவில் வரலாறுகள் பார்க்குறப்போ சிவபெருமான் சில இடங்களில் மட்டுமே முதல் முதலாக தோன்றி, அதாவது தன்னுடைய வடிவை காட்டி, அவர் உருவமில்லாத இறைவன். உருவமில்லாத இறைவன் மக்களுக்காக திருவுரு கொண்டு வந்து திருவிளையாடல் செய்த இடம் திருவுருவாகவும் அருவுருவாகவும் மக்களுக்கு காட்சி கொடுத்த இடம் ஆதியில். அதுக்கப்புறம் இப்போ ஊரில் நிறைய கோவில்கள் இருக்குது, ஒரே ஊரில் பல கோவில்கள் இருக்குது. அது இன்னைக்கு ஆதியில் மக்கள் முதல் முதல் எப்போ இறைவனை நோக்கி இறைவன் ஒருத்தன் இருக்கான்றது தெரிஞ்சு வணங்க ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்து இறைவனுடைய திருக்கருணையினால் தரப்பட்ட வடிவங்கள் தான் இதெல்லாம். யாரோ ஒரு சிற்பியினுடைய சாமர்த்தியம் கிடையாது. இறைவனுடைய திருக்கருணையினால் அவன் காட்ட அந்த மற்றவர்கள் செய்தது. அப்படிப்பட்ட உத்தரகோச மங்கையில் மது வளர்பொழில் திரு உத்தரகோச மங்கை, அங்கே நிறைய மலர்கள் நிறைய தேன் இருக்கக்கூடிய வளமான ஊரில் உத்தரகோச மங்கையில் இருக்கிறவனே, நீ உத்தரகோச மங்கையில் விரும்பி இருக்கிற, இப்போ திருப்பெருந்துறையில் இருக்கிற, எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம். எனக்கு வழி காமிச்சு என்ன பணி செய்ய வைக்கணும் உனக்கு, நான் வந்து உனக்கு அடிமை, பணி செய்யணும். அது எது என்னை பணி செய்ய வைக்குமோ அதை நாங்கள் கேட்குறோம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய், எனக்கு வேலை கொடு, உனக்கு நான் திருப்பணி செய்யணும், எந்த வேலையை நான் இப்போ செய்யட்டும், வேலை கொடு அப்படின்னு கேட்டு நீ வந்து என்னை பணி கொள்ளணும் அப்படின்னு கேட்கக்கூடிய. இப்போது சுந்தரர் வந்து ஏதோ பிறந்தார், வளர்ந்தார், ஒரு மன்னனே செல்ல பிள்ளையாக வளர்த்து எடுத்த குழந்தை ஒரு சுந்தரர், ஆலால சுந்தரராக இருந்தவர். அப்போது கல்யாணத்தப்போ இவர் என்ன பண்ணுறாரு, தானே வந்து தடுத்தாட்கொள்கிறார். நீ இப்போ கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, என்னோட அடிமை அப்படின்னு சொல்லி என் கூட வா அப்படின்னு இழுத்துட்டு போகிறார். தடுத்து ஆட்கொள்ளுதல். இப்போ மாணிக்க வாசக பெருந்தகை எங்கேயோ குதிரை வாங்க போனார். அவரை அப்படியே இழுக்க வச்சார். அவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்தே அவருடைய திருவடியில் வச்சிட்டார். அது மாதிரி இறைவனே வந்து ஆட்கொள்கிறது இறைவனுக்கு அவனுடைய திருக்கருணை. ஆனால் ஏங்கணும், நாம் கேட்கணும், அழணும். குழந்த அம்மா வேணும்னு அழுதா அம்மா வருவாங்க. முதல்ல அழறது நாம இருக்கணும். இருக்கிறது சுற்றி சுற்றி எல்லாம் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. ஆஹா இது இருக்குது, அது இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு நம்ம உட்காந்துருந்தா அது கூடவே உட்காந்துருக்கணும். பிறவியில் சுற்றி சுற்றி பிறந்துக்கிட்டு திரும்ப திரும்ப இந்த பார்த்ததையே பார்த்துட்டு, கேட்டதையே கேட்டுட்டு, அனுபவித்ததையே அனுபவிச்சுட்டு, இன்பமோ துன்பமோ எல்லாம் ஒரே மாதிரி தான். அனுபவித்ததையே அனுபவிச்சுட்டு, செய்ததையே செய்துட்டு, கொடுத்ததையே கொடுத்துட்டு, இது ஒரு வாழ்க்கை அல்ல, அது மட்டுமே வாழ்க்கை அல்ல அப்படின்றத புரிஞ்சவங்களுக்கு இப்போ இந்த நிலைமை ரொம்ப நல்லா புரியும். அதனால் எல்லாரும் இப்படி கேட்கணும். எது எமை பணிகொழுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இறைவன் தூங்கலை. இறைவனுக்கு உறக்கம் விழிப்பு எதுவுமே கிடையாது, உருவமே கிடையாது, இன்ப துன்பம் கிடையாது, விருப்பு வெறுப்பு கிடையாது. அப்போது அவர் எதுவுமே இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் நம்ம என்ன கேட்க முடியும்? அவர் தூங்கிட்டு இருந்தால் தானே போய் தட்டி எழுப்பணும். அவர் தூங்கலை, அவர் விழிப்போடு இருக்கார். இந்த குழந்தை எப்படா நம்மளை கூப்பிடும், எப்போ இந்த குழந்தை விழிச்சிக்கும், இதுக்கு எப்போ அந்த அறிவு வரும், எப்போ பசி வரும், எப்போ தேடல் வரும் அப்படின்னு காத்துட்ருக்கார். அந்த நமக்குள் இருக்கும் இறையாற்றலை எழுப்பக்கூடிய இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை தினமும் பாடும் பொழுது இறைவனுடைய திருக்கருணை நமக்கு நிச்சயமாக கிட்டும். அடியார் பெருமக்களுடைய திருவடி வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழி எந்நாளும் மெய்மே வாழ்க நல்லறங்கள் எல்லாம். வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கேட்குறதுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். இதுவரை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம்.